ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம்னா, நம்ம பூச்செடிகள் வளர்த்தோம்னா அந்த செடிகள் நல்லா பூத்து குலுங்கணும்னு ஆசைப்படுவோம். காய்கறி செடிகள் வளர்த்தோம்னா அந்த காய்கறி செடிகள் நல்லா அறுவடை தரணும்னு நினைப்போம். அதுக்கு சில முக்கியமான குறிப்புகளை பின்பற்றணும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே செடி வளர்த்து நமக்கு நல்ல அனுபவம் இருந்தால் அந்த அனுபவம் மூலமாக நம்ம செடிகளை நல்லா பராமரிக்க நமக்கு தெரியும். புதுசாக செடி வளர்க்குறவங்களா இருந்தால் அவங்க செடி வளர்ப்பை பற்றி சில முக்கியமான குறிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு செடி வளர்த்தாங்கன்னா அவங்க செடி சிறப்பாக வளரும். நம்ம பார்க்குற இந்த ஜாதிமல்லி செடியில் லேயரிங் மெத்தடில் ஒரு பதியம் போட்டிருந்தோம். இந்த ஜாதிமல்லி செடியை அப்புறமா பராமரிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ இந்த பதியத்தை நம்ம கட் பண்ணி தனியாக விட்டுட்டோம். பதியத்தை கட் பண்ணும்போது 2 வாரமும் சில நாட்களும் தான் ஆயிருந்தது. அந்த மாதிரி பதியத்தை கட் பண்ணக்கூடாது. நம்ம லேயரிங் மெத்தடில் ஒரு பதியம் போட்டோம்னா கிட்டத்தட்ட 1.5 மாதம் கழித்து தான் அந்த பதியத்தை நம்ம கட் பண்ணி தனியாக எடுக்கணும். இப்போ இந்த பதியத்தை கட் பண்ணி விட்டு 4 நாள் ஆகுது. இந்த பதியம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ரிசல்ட்டை காட்டுறதா நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த பதியத்தை பார்க்கலாம். ஜாதிமல்லி செடிக்கு பேசில் சூட்டை மட்டும் வச்சுட்டு பக்க கிளைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். அந்த பேசில் சூட்டையும் ஒன்று போல் கட்டி விட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குது, செடி நல்லா செழிப்பாகவும் இருக்குது. ஜாதிமல்லி செடியை குடை போல் வளர்க்கிறது எப்படிங்கிற தலைப்பில் ஒரு லாங் வீடியோ நம்ம கொடுத்துருந்தோம். இந்த செடியிலேருந்து தான் அந்த பதியத்தை நம்ம கட் பண்ணி எடுத்தோம். இப்போ அந்த கட் பண்ணி விட்ட பதியம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னையோட 5வது நாள் ஆகுது. இன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. இந்த செடி வாடாமல் நல்லா இருக்குது பாருங்கள். டெய்லி இந்த பதியத்துக்கு நான் தண்ணி ஊற்றிடுவேன். இப்போ இந்த தொட்டியை வெளியே எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிளையை நான் கட் பண்ணி விட்டேனே தவிர இந்த தொட்டியை அதிலிருந்து நான் நகர்த்தலை. காரணம் என்னென்னா, இது ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கும். அதாவது அந்த செடிகள் உள்ளேயே நல்லா குளுமையாக இருந்திருக்கும். நம்ம நகர்த்தி வேறு இடத்துல வச்சோம்னா வெயில் தாங்க முடியாமல் காஞ்சி கூட போகலாம். அதனால தான் தொட்டியை அந்த இடத்துல இருந்து நான் நகர்த்தலை. இந்த மண்ணில் காய்கறி செடிகள் எல்லாமே தானாகவே முளைச்சிருக்கு பாருங்க. கத்தரி, தக்காளி எல்லாமே முளைச்சி நிற்கிது. பொதுவாக ஒரு பதியம் போட்டோம்னா லேயரிங் மெத்தட்லலாம் 2 வாரம் கழித்து 3வது வாரம் தான் வேர் விட ஆரம்பிக்கும். நான் பதியம் போட்டுட்டு அந்த மாதிரிலாம் எடுத்துலாம் பார்ப்பேன் முன்னாடிலாம். இந்த வேர் வந்து இந்த பதியத்தில் உள்ள வேர் இல்லை, அந்த தொட்டியில் உள்ள வேறு களை செடிகளோட வேர் தான் இந்த மாதிரி பரவி இருக்குது. இப்போ இந்த கிளையில் நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், அந்த முனையில் வேர் இறங்கியிருக்கு பாருங்கள். அந்த கணுவிலேருந்து வேர் இறங்கியிருக்கு, நல்லா தெரியுது பாருங்கள். எவ்வளோ சீக்கிரத்தில் வேர் விட்டுருக்கு பாருங்கள். இதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம அனுபவங்கள் மூலமாக தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டுறோம். அதனால் நீங்களும் அடிக்கடி பதியம் போடுங்க. ஒவ்வொரு முறை பதியம் போடும்போதும் நமக்கு சில வித்தியாசமான அனுபவங்கள் ஏற்படுது. சில நேரம் பதியம் போட்டோம்னா வேர் சீக்கிரமே வந்துடுது. ஒரு சில நேரங்களில் நம்ம 50 நாள் கழித்து கட் பண்ணி பார்த்தாலும் அதில் வந்து வேர் சரியாக வராமல் தான் இருக்குது. இப்போ இந்த தொட்டியை எடுத்த இடத்துல நம்ம வச்சிட்டோம். இன்னொரு 2 வாரங்களுக்கு சரியாக வேர் பரவுற வரைக்கும், அதாவது நல்ல வேர் வர்ற வரைக்கும் இதே இடத்துல இருக்கட்டும். டெய்லி நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு மட்டும் வரலாம்.
முதல்ல நம்ம பார்த்தது லேயரிங் மெத்தட் பதியம். இப்போ நம்ம பார்க்குறது 3 வாரங்களுக்கு முன்னாடி போட்ட கட்டிங் மெத்தட் பதியம். இந்த பதியமும் அதே ஜாதிமல்லி செடியிலேருந்து கிளையை எடுத்து பதியம் போட்டது தான். அந்த கணுவுலேருந்து அப்படியே கைனாலே உடச்சி எடுத்து பதியம் போடுற முறை. இந்த முறையில் பதியம் போட்டால் எல்லா கிளைகளுமே சக்ஸஸ் ஆகுது. இது என் அனுபவத்தில் பல தடவை நான் பார்த்துருக்கேன். ரோஜா செடியை கூட இதே மெத்தடில் பதியம் போடலாம். செம்பருத்தியை கூட இதே மெத்தடில் பதியம் போட்டு நான் வீடியோ கொடுத்துருக்கேன். செம்பருத்தி செடியில் போட்ட பதியம் எந்த கிளையுமே காயாமல் எல்லாமே நல்லா வந்திருக்கு. அதையும் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். 3 வாரத்தில் இந்த தொட்டியில் எவ்வளோ மாற்றங்கள் நடந்திருக்கு பாருங்கள். இந்த கருவேப்பிலை செடி பூக்கள்லாம் பூத்திருக்கு. இங்கே நீங்கள் பார்க்கலாம், தக்காளி செடிகள்லாம் தானாகவே முளைச்சி வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம 3 பதியம் போட்டோம் மொத்தம். இந்த பதியம் போடுற வீடியோவோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த 3 கிளைகளுமே காஞ்சி போகலை பாருங்களேன். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த கிளையோட நுனி மட்டும் காஞ்சிருக்கு. இந்த கிளை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த 2 கிளை கூட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த ஜாதிமல்லி பதியம் போடுறதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு ரோஜா பதியம் ஒன்று நான் போட்டிருந்தேன். இதுவும் அதே முறையில் தான், அந்த கணுவிலேருந்து உடச்சி எடுத்து போட்டது தான். அதுக்கு துளிர் வந்திருக்கு பாருங்களேன். துளிர் வந்திருக்கு. இனிமேல் இந்த கிளை வந்து காயாது, நல்லா துளிர்த்து வந்துடும். இப்போ நம்ம போட்ட செம்பருத்தி பதியத்தை தான் பார்க்குறோம். இதை பற்றி கூட நம்ம சேனலில் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். நம்ம போட்ட கிளைகள் எல்லாமே துளிர்த்து வந்திருக்கு. எந்த கிளையுமே காயலை. ஒரு சில கிளைகள் மட்டும் முதல்ல வாடிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஃப்ரெஷ் ஆகுது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த கிளை மட்டும் இன்னும் இப்படியே இருக்குது. ஆனால் நல்லா தான் இருக்குது பாருங்கள், பச்சைலாம் இருக்குது. இது மெதுவாக பிக்கப் ஆகும். இங்கே பாருங்கள், ஒரு கிளை கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த டைமில் வந்து இந்த கிளை ரொம்ப வாடி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். மொத்தத்தில் நம்ம போட்ட கிளை வந்து எதுவுமே காஞ்சி போகலை, எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்குற இந்த செம்பருத்தி செடி கூட நம்ம பதிவு முறையில் வளர்த்தது தான். இந்த செடியை கூட ஒரு ஷேப்பாக வளர்க்குறதுக்காக இந்த அடியில் வர்ற கிளைகளெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த மாதிரி வர்ற கிளைகளெல்லாம் ரிமூவ் பண்ணி கூட நான் பதியம் போட்டிருக்கேன். இங்கே நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப சின்ன கிளை ஒன்று இந்த மாதிரி வந்தது, அடியிலேருந்து வந்தது. டக்குன்னு அதை எடுத்து இந்த மாதிரி மண்ணில் அப்படியே வச்சுட்டேன் 2 வாரங்களுக்கு முன்னாடி. முதல்ல கொஞ்சம் வாடி போய் தான் இருந்தது. இந்த தொட்டி வந்து ரொம்ப வெயிலில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்களேன் எவ்வளோ தெளிஞ்சு வந்துருச்சுன்னு. ரொம்ப சின்ன கிளைகளை அந்த மாதிரி கணுவை உடச்சி வச்சா கூட வந்துடுது. இந்த செம்பருத்தி செடியிலேருந்தே இந்த பக்க கிளைகளெல்லாம் பதியம் போட்டு இன்னும் கூட நிறைய பதியம் இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே நம்ம பார்க்கலாம், இந்த ஃபிலோடென்ட்ரான் இருக்கிற தொட்டியில் தான் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். நிறைய பதியம் இருக்குது இதில். இங்கே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பூ கூட பூத்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன கிளை இருக்குது பாருங்கள். சில கிளைகள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வாடி இருந்துட்டு அதுக்கப்புறமா தெளிஞ்சிருது. ஒரு சில கிளைகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. நமக்கே ஆச்சரியத்தை கொடுக்குது. ஒவ்வொரு கிளை ஒவ்வொரு தனி தன்மையோடு இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல துளிர் வந்து மொட்டுக்கள்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே கிட்டத்தட்ட 1 2 3 4 பதியம் இருக்குது. 4 5 இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5, 5 பதியம் இதே தொட்டியில் இருக்குது. பதியம் போட்ட செடிகளோட ரிசல்ட்டை எதுக்கு இவ்வளோ விளக்கமாக நான் சொல்கிறேன்னா, நீங்களும் இந்த மாதிரிலாம் பதியம் போடணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நர்சரியில் வாங்குகிற செடிகளை விட நம்ம வீட்டில் போடுற பதியங்கள் தான் வேர் நல்லா பரவும், என்றைக்குமே பிரச்சனை இல்லாமல் வளர்கிறோம். நர்சரியில் வாங்குகிற செடிகளை அந்த செம்மண்ணோடு அப்படியே நம்ம நடவு பண்ணுறோம். அந்த செம்மண் வந்து ரொம்ப பிசு பிசுப்பாக களிமண் மாதிரி இருக்கும். அதோடு வச்சு நம்ம நடவு பண்ணுறதுனால அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு களி மாதிரி மாறிடும். ஊறி ஊறி செடிக்கு பிரச்சனை கொடுக்கும். செடி ஒவ்வொரு கிளையாக காஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் நம்ம பதிவு மூலமாக வளர்க்குற செடி என்றைக்குமே பிரச்சனை இல்லாமல் எப்போவுமே நல்லா செழிப்பாக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் நான் உங்களை பதியம் போடுங்கன்னு அடிக்கடி பதியம் போடுற வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நம்ம பார்க்குற இந்த மல்லி பதியம் கிட்டத்தட்ட 7 மாதங்களுக்கு முன்னாடி போட்டது. 10 அடுக்கு மல்லி. வேறு எந்த அளவுக்கு நல்லா பரவி இருக்குன்னு பாருங்கள். நான் இப்போ சொன்ன குறிப்புகளெல்லாம் பின்பற்றி லேயரிங் மெத்தட்லேயும் பதியம் போடுங்க, கட்டிங் மெத்தட்லேயும் பதியம் போடுங்க. எல்லா செடிகளையுமே பதியம் போடலாம். எல்லாமே இந்த மழை நேரத்துக்கு நல்லா வரும். செடி சிறப்பாக வளரணும்னா மண் கலவை எப்படி இருக்கணுங்கிறத பற்றியும், அந்த மண்ணுக்கு நைசம் சாண்ட் எப்படி கலக்கணுங்கிறத பற்றியும் அடுத்த வீடியோவில் விளக்கமாக நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.